அமெரிக்காவில் செலவின சட்ட முன்வரைவை நிறைவேற்றுவதில் சிக்கல். 7.5 லட்சம் அரசு ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்படும் ஆபத்து. கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்ததை அடுத்து நடிகர் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தகவல். அரசு ஊழியர்களை ஏமாற்றும் கருவியாக ககன்தீப் சிங் பேடி குழு பயன்படக்கூடாது. தமிழக அரசுக்கு anbumani ramadoss அறிவுறுத்தல். தமிழகத்தில் நடப்பாண்டில் வடகிழக்கு பருவமழை அதிகமாக பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக சென்னை வானிலை நடுவம் தகவல். புதுச்சேரி மாநில அதிகாரத்திற்கு உட்பட்ட மாஹேவில் நகராட்சி ஆணையரை நியமிக்க கோரி மாட்டிடம் மனு அளித்து வணிகர்கள் நூதன போராட்டம். திருவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகத்தில் பணியாற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்தம். நாமக்கல்லில் மனைவியை கழுத்தறுத்து கொன்ற பூபதி என்ற தொழிலதிபர் தூக்கிட்டு தற்கொலை செய்ததால் உறவினர்கள் அதிர்ச்சி. உடுமலைப்பேட்டை அருகே பிற மாநில பதிவெண்களுடன் விதிகளை மீறி இயக்கப்பட்ட 11 சரக்குந்துகள் போக்குவரத்து துறையால் பறிமுதல். பஞ்சாபில் நடைபெற்ற வில்வித்தை போட்டியில் திருப்பத்தூர் மாவட்ட வீராங்கனைகள் 3 பேர் வெள்ளிப் பதக்கம் வென்று அசத்தல். பிலிப்பைன்ஸ் நாட்டில் நிகழ்ந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் இடிந்து விழுந்ததில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. மீட்பு பணிகள் தீவிரம்.